தமிழகத்திலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முதன் முதலில் தேர்தல் தேர்தல் களத்துக்கு வந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னு சொன்னால் எந்த தலைவரும் கூட்டணிகளை பற்றி கவலைப்படுகின்ற கட்சிகளின் மத்தியில மக்களை மட்டும் நம்பி தேர்தல் களத்துக்கு வந்த ஒரே தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார். ஜூலை மாதம் ஏழாம் தேதி துவங்கி இன்றைக்கு நூத்தி ஐம்பத்தி நான்காவது தொகுதியாக இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் தொகுதியில் தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்திருக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் மக்கள் மீது உள்ள நம்பிக்கை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமையும், இன்னும் காலம் இருக்கின்றது. கடைசி நேரத்தில் கூட கூட்டணியில் வரலாம், சேரலாம், இருக்கின்ற கூட்டணி கூட பிரியலாம். ஆனால் மக்கள் மன்றத்தை மட்டும் நம்பி தேர்தல் கள மக்களை சந்திப்பதற்கு வந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவருடைய தலைவர் எங்களுடைய எடப்பாடியார். அதே போலதான் இன்றைக்கு அனைத்து இன்றைக்கு வடக்கு மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை போல தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளும் ஏற்கனவே அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருந்தது, இப்பொழுது ஒரு ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் அதிகரிப்பதாக தகவல் வந்திருக்கின்றன. இத்தனை வாக்குச்சாவடிகளிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்கு முகவர்களை நியமித்து, பூத்து ஏஜென்ட்களை நியமித்து அவர்களை பயிற்றுவித்து இந்த ஆட்சியின் விடிய ஆட்சியின் அவலங்களையும் தேர்தல் வாக்குறுதியால் ஏமாற்றப்பட்ட நிலைகளையும் இன்றைக்குள்ள நிலவரங்கள், அரசியல் நிலவரத்தை, அரசியல் நிலவரத்தை விட தமிழகத்தினுடைய கள நிலவரத்தை, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு கிட்டி குட்டிச்சுவராகி இன்னும் போதைப் பொருள் நடமாட்டத்தினால் பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அன்றாட நிகழ்வுகளை மக்களுக்கு எடுத்துச் செல்ல இன்னைக்கு பூத் கமிட்டி பணிகளை செய்கின்ற ஒரே அமை இயக்கம் என்று சொன்னால் அதுவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னெடுத்து அந்த பணியை செய்திருக்கின்ற செய்து செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, எங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது என்பதைத்தான் இது காட்டுகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ எடப்பாடியார் வந்து ஒவ்வொரு தொகுதியா சட்டமன்ற தொகுதியா பிரச்சாரம் போறாரு, மக்கள் கூட்டம் வருது வச்சு. ஆனா வந்து நடிகர் விஜய் வந்து மாவட்டத்தில் ஒரு இடத்துல தான் கூட்டம் நடத்தாரு.
ஒரு
ஆனா வந்து எங்களுக்கு திமுகவுக்கு தான் போட்டி, வேற யாருமே நடுவுல இல்லைன்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. எம் வேற எடப்பாடியாரையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை, அவர் சொல்றது சரிதான். திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில தான் போட்டி. அது எதற்குன்னா இரண்டாவது இடத்துல யார் எதிர்கட்சியாக வர போ வரப்போகிறார்கள் என்பதற்குத்தான் அந்த இரண்டாவது இடத்துக்கு தான் திமுகவுக்கும் இன்றைக்கு தவெக தான் போட்டி என்ற நிலையில் தான் தமிழகத்தில் இருக்கின்றது. முதலிடம் என்பது எடப்பாடியார் முதலமைச்சர் என்பது இன்றைக்கு முடிவு செய்யப்பட்ட விஷயமாக நாங்கள் முடிவு செய்யவில்லை, கூட்டணி கட்சிகள் முடிவு செய்யவில்லை, இன்னும் சொல்லப்போனால் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப் போகின்றது, தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகின்றது.
முதலமைச்சராக எடப்பாடியார் நிச்சயமாக வருகின்றார். அந்த இரண்டாவது இடத்துக்கு போட்டி என்பதைத்தான் அன்பு சகோதரர் நண்பர் விஜய் சொல்லியிருக்கின்றார் என்பதுதான் இன்றைக்கு நிலைப்பாடு.
எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் வந்து கூட்டணியில் சேர்வதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய நிலைப்பாடு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இன்னைக்கு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் என்பதை இன்னும் சொல்ல போனால் எந்த கட்சியும் முடிவு பண்ண போறதில்லை, மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஒரு நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சியில நல்லாட்சி நாயகன், இன்னும் சொல்லப்போனால் கொரோனா போன்ற இக்கட்டான காலகட்டத்தில் தமிழக மக்களை காத்த ஒப்பற்ற முதலமைச்சர், குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டம், ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது ஒரு மகத்தான எடப்பாடியார் சிந்தனையில உதித்து அவர் அரசு பள்ளியில படித்த காரணத்தினால் இன்றைக்கு கிராமப்புற மாணவ செல்வங்கள் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவ செல்வங்கள் சாதாரண குடிப்பட்ட அடித்தட்டு வாழ்கின்ற குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவர் ஆயிருக்கார் என்று சொன்னால் இது வரலாற்று புரட்சி. இப்படி எத்தனை திட்டங்களை, அதே மாதிரி மாண்புமிகு அம்மாவில் தாலிக்கு தங்கம், இன்றைக்கு தங்கத்தின் விலை என்ன? அம்மாவர்கள் இருக்கின்ற காலத்தில் அரை பவுன்ல தாலிக்கு தங்கம் கொடுத்தார்கள். ஆனால் எடப்பாடியார் ஒரு பவுன்ல தாலிக்கு தங்கம் கொடுத்து தாய்மார்களுடைய கனவை நனவாக்கி திருமண வாழ்க்கையில ஒளியேற்றி வைத்தார்கள். அது மட்டும் இல்ல, தைப்பொங்கலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதுபோல் கொரோனா காலத்துல மக்கள் பாதிக்கப்பட்ட நேரத்தில் ஆறு மாதத்திற்கு விலை இல்லாமல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொருட்களை வா கொடுத்தோடு ஆறு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை. அனைத்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்று இன்றைக்குத்தான் நிழலின் அருமை வெயிலுக்கு சென்றால்தான் தெரியும் என்று சொல்லி இன்றைக்கு அதிமுக ஆட்சியினுடைய அருமை பெருமை எல்லாம் இந்த வெடியாட்சி வந்த பிறகு இன்றைக்கு மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். மக்கள் அதிருப்தியின் உச்சகட்டத்தில் இருக்கின்றார்கள், வெறுப்பின் விளிம்பில் இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார்.
சார், செல்வ பெருந்தகை தான் இருக்கக்கூடிய கட்சிக்கு விசுவாசமா இருக்கட்டும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கூறியதற்கு எடப்பாடி பழனிசாமி முதல்ல வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க, ஊழல் கட்சி ஏடிஎம்கே ஏன்னா பிஜேபி விமர்சிச்சாங்க. முதல்ல தான் இருக்கக்கூடிய கட்சிக்கு விசுவாசமா இருங்க என தொண்டர்களை பத்தி சொல்றாங்க. முதல்ல நீங்க இருங்க, முதல்ல அடுத்தவங்க விமர்சிங்கன்னு சொல்லி சொல்றாங்க செல்வ பெருந்தகை.
செல்வ பெருந்தகையை பற்றி எல்லாம் தெரியுமே. சட்டமன்றத்தில் அவர் காங்கிரஸ் பற்றி பேசுறவோட திமுக அரசுக்கு ஜால்ரா போடுறதான் வழக்கமாக வச்சிருக்காரு. நானும் சட்டமன்றத்தான் இருக்கேன், எங்க அருகிலே தான் அமர்ந்திருக்கேன். அவர் பேசுகின்ற நேரத்தில் ஒரு காலத்திலேயாவது இந்த அரசின் தவறுகளை ஒரு எதிர்கட்சி என்ற முறையில சுட்டி காட்டிய வரலாறு உண்டா நாட்டில? இன்னும் சொல்ல போனால் செல்வ பெருந்தகை ஒரு ஒரு பெரிய தேசிய இயக்கத்தின் தலைவராக இருக்கின்றார். அங்கே ஒரு மக்கள் குடிக்கின்ற ஒரு நீரில மலம் கலி கலக்கப்பட்டு அது இன்றும் கண்டு அந்த அந்த பிரச்சனை இன்றும் தீர்ந்து பாடில்லை. அது என்ன ஒரு இந்த
குடிநீர் நடக்கிறாங்க.
ஆமா, அந்த இதுல அந்த இதுக்கு இன்றைக்கும் தெரு வந்தபாடு இல்லை. அதுபோல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர், அவருடைய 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 கட்சியுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டு அரசியல் தலைவராக வேற கட்சி இல்லை, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பி பி ஜெயக்குமார் என்பவர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? இரண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இரண்டு வருஷத்துக்கு மேல இதுவரை கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, கொலைக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதற்கு கூட கேட்பதற்கு துப்பு இல்லாத, திராணி இல்லாத திராணி இல்லாத ஒரு தலைவர், தன்னுடைய கட்சியுடைய ஒரு மாவட்ட தலைவர் இந்த ஆட்சியிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தலைநகர் டெல்லியில, தலைநகர் சென்னையில ஆம்ஸ்ட்ராங் என்பவர் பிஎஸ்பியுடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு இந்த அந்த வழக்கை கூட இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது இந்த ஆட்சியில. இதையெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லாத காங்கிரஸ் தலைவராக, சட்டமன்ற கட்சி தலைவராக மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகைக்கு அதிமுக எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை, யோகியதை இல்லை.
டிடிவி மொழியில பேச அவங்க அந்த மாதிரி எடப்பாடியார் வந்து பிஜேபி மொழியில பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து குற்றம் சாட்டுறாரு.
யார் சொல்றாங்க?
இது டிஎம்கே. அதே மாதிரி காங்கிரஸ் மற்ற கட்சி வந்து காங்கிரஸோட அட்மின் வந்து திமுக, இது ரெண்டு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
இல்லை, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை தான் திமுக விழுங்க பார்க்கிறது என்பது இன்னைக்கு பொதுச்செயலாளர் எங்களுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கு நிதர்சனமான உண்மையாக கரூரில் ஒரு மாவட்ட மகளிர் அணி தலைவியை காங்கிரஸ் உள்ள இன்னைக்கு கூட்டணியில் இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வர வேண்டும்னு சொல்லி காங்கிரஸ் அந்த கூட்டணியில பங்கேற்கின்றது. ஆனால் காங்கிரஸ் உடைய மாவட்ட மகளிர் அணி தலைவியை இன்னைக்கு திமுக சேர்த்திருக்காங்க. அதுல வெந்து நொந்து நூலாகி காங்கிரஸ் திமுக எடப்பாடி சொன்னது மிக மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் சொன்னது மிக சரி. காங்கிரஸ் திமுக விழுங்கி விழுங்கு விழுங்கு விழுங்கி கொண்டிருக்கின்றது என்று சொன்னார்கள். அது இன்றைக்கு நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. எனவே காங்கிரஸ்காரர்கள் எச்சரிக்கையாக இருந்தால் சரி. அந்த ஒரு மக்கள் இயக்கம் அந்த மொழியிலே தான் என்றைக்கு அவருடைய குரல் ஒலிக்கும், ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.